மஜ்லிஸ் ஓதி முடித்தவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதம் பல லட்சக்கணக்கான ஸலவாத்துகளை இந்த ஸலாத் குரூப்பில் இருக்கிற ஓதியிருக்கிறார்கள். நாற்பது லட்சத்துக்கு மேலே அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தில் பதினாறு லட்சம் ஓதியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வான். அதுக்கு அடுத்ததாக நாற்பத்தி நாற்பதாயிரம் ஓதிருக்கிறாங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதுக்கப்புறம் ரெண்டு லட்சம், இப்போ ஒரு லட்சத்துக்கு மேலே ஆறு பேர் ஒதுக்கிறாங்க. கீழே ஆயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பது, அறுபது, எழுபதுன்னு சொல்லிட்டு நூற்றி அறுபது ஓதிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாபெரும் ஒரு கிருபை அல்லாஹ் நாம் கொடுத்து வைக்க வேண்டும். அந்த மாதிரி உள்ளது தான் அந்த ஸலவாத் ஓதுவது. இந்த பாக்கியம் வந்து சாதாரண பாக்கியம் கிடையாது. யார் இந்த ஸலவாத்தை தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆக்கிக்கிட்டாங்களோ அவங்க இம்மை மறுமை வெற்றியை முழுமையாக அடைந்து விடுவார்கள். எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி சொன்னது. நீங்கள் அதிகமான முறையில், முழுமையான முறையில், அதாவது தஹஜ்ஜத்தில் நாலில் ஒரு பங்குன்னு சொன்னாங்க, அதிகப்படுத்த சொன்னாங்க, மூணில் ஒரு பங்கு. முழுமையாக நான் ஓதுறேன் யாரை சொல்ல சொல்லும்போது சொன்னாங்க, உம்முடைய இம்மை மறுமை வெற்றிக்கு அது போதுமானு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஒரு அமல் இந்த ஸலவாத். யார் ஒருவர் ஐந்து நேர தொழுகையுடன், அது தொழுகை முக்கியம், ஐந்து நேர தொழுகையுடன் தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுதுட்டு இந்த ஸலவாத் மற்றும் இதே இதே திக்ர் இதுபோல் அமல்களே அதிகமாக செஞ்சுட்டு வர்றாங்களோ அவர்கள் தங்களுக்காக வேண்டி மறுமையிலே ஒரு மிகப்பெரிய சொர்க்கத்தை தயார் செய்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். சவுதி போகிறாங்க, பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் உழைத்து வீட்டுக்கு வரும்போது ஒரு வீடு, ரெண்டு வீடு கட்டுறாங்க, ஒரு கடை கட்டுறாங்க. அப்புறம் வயதாகிடுறாங்க, அங்கிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதோடு அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிருது. அது அவர்கள் பிள்ளைகளுக்கு தான், அது நல்ல விஷயந்தான். அதே சமயத்தில் இதையே அந்த நம்முடைய இந்த நேரம் தான் நமக்கு முக்கியம். இந்த நேரத்தில் அதிகமான ஸலவாத், துவா, தொழுகை, நோன்பு மற்றும் திக்ர், இதே திக்ர், இது போன்று நம்ம நம்முடைய நேரத்தை, நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி அதனை ஓதிக்கிட்டேன்னு சொன்னால், இது மறுமையிலே நாம் நம்ம அனுப்பி வைக்கக்கூடிய, எப்படி சவுதியில் இருக்கும்போது எப்படி பேங்க் அனுப்பி வைப்பாங்களோ அதை கொண்டு நம்ம இந்த நம்ம ஊரில் நமக்கு தேவையானதை தயார் செய்து கொள்வோமோ அதை போல் இதை மறுமையுடைய பேங்கில் அனுப்பும்போது அங்கே அல்லாஹ் தாலா அவனே தயார் செய்கின்றான். அதுக்கு உதாரணமாக ஸலவாத் மூன்று தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுனா ஒரு குர்ஆன் ஓதுன நன்மை கிடைக்கிது. பத்து தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுனா ஒரு மாளிகை அல்லாஹ் சொர்க்கத்தில் மாளிகை கட்டுகின்றான். அதே போல் தான் சலவாத்தும். சலாத்துடைய மதிப்பை நம்ம அளவிட முடியாது. ஏன்னு சொன்னால் அல் அல்லாவும் மலக்குகளும் இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாவும் மலக்குகளும் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத் ஓதுகிறார்கள். இது சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாவே அல்லாவுக்கு அமல் செய்ய வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் அல்லாஹ் யா அல்லாஹ் சாதி நான் துஆவை கபூல் செய்யக்கூடிய இருக்கிறேன். அல்லாஹ் தன் புறத்திலிருந்து அள்ளி அள்ளி கொடுக்கின்றான். அல்லாவே போதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் ரஹமத்தை அடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொழிந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் ரஹ்மத் யாருக்குமே கிடைக்காத பாக்கியம். அப்படி அல்லாவும் மலக்குகளும் செய்யக்கூடிய ஒரு அமலாக நம்மே செல்ல செய்ய சொல்கின்றான் ஸலவாத் ஓதுவது. ரொம்ப அவசியம். ஆகவே அப்படிப்பட்ட அந்த ஸலவாத்தை நாம் பெரிய பரக்கத். இப்போ யாரெல்லாம் இந்த ஸலவாத்தை கிட்ட ஆறு பேர் ஓதிருக்கிறாங்க, இதுக்கு மேலே ஓதுனவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய இஸ்மு வந்து யா வஹாப் யா ரஸாக். யா வஹாப் யா ரஸாக் என்பது யா வஹாப் யா ரஸாக் என்பது நமக்கு செல்வத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு இஸ்ம். எல்லாருக்குமே செல்வம் தேவைப்படுகிறது, வருமானம் தேவைப்படுகிறது. யா வஹாப் யா யா ரஸாக், வஹாப்னா தேவைப்படுகிறது. யா வஹாப் யா யா ரஸாக், வஹாப்னா கொடையாளனே, ரஸாக்குனா ரிஸ்கை அள்ளி தருபவனே. இதை நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லான் துறைக்கு பின்பும் நூறு நூறு தடவை ஓதிவிட்டு உங்களுடைய செல்வத்துக்கு துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் அது அள்ளி அள்ளி கொடுப்பான் அல்லாஹ் தாலா. மற்றும் அனைத்தையும் கேட்கலாம். செல்வம் செல்வம் முக்கியமானது, பாக்கி எதுனாலும் கேட்கலாம். அதுக்கப்புறம் ஐநூறுலேருந்து ஒரு லட்சம் வரை யாரெல்லாம் ஓதி இருக்கிறாங்களோ அவர்களுக்கு யா மாலிக்கல் முல்க், அரசனுக்கெல்லாம் அரசனே. இதை நீங்கள் நூறு நூறு ஓதிக்கிங்க. யா மாலிக்கல் முல்க், அரசனுக்கெல்லாம் அரசனே. இதை நூறு நூறு தடவை ஓதி ஒவ்வொரு பின்பு நீங்கள் எல்லாரும் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கபூல் செய்வான். ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு இஸ்முமே மிகவும் சிறந்தது தான், எதுவும் எதை விட குறைந்தது கிடையாது. ஆகவே இதை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம துவா செய்வோம். இந்த ஜனவரி மாதம் ஓதியவர்களுக்கு, ஸலாத் ஓதியவர்களுக்கு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்த அல்லாஹு ஸமத் லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அன்த அல்லாஹ் மன்னான் பதிய ஸமாவாத்தி வல் அர்த் யா அக்ரமல் அக்ரமீன் யா அர்ஹமர் ரஹீமீன் யா தல் ஜலாலி வல் இக்ராம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் வஃபவ்விது அம்ரி இலா அல்லாஹ் இன்னல்லாஹ பஸீருன் பில் இபாத் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர். اللهم إني أسألك بأسماء الحسنى الصفات العليا. اللهم إني أسألك باسمك الأعظم ورضوانك الأكبر. اللهم إني أسألك باسمك المخنون مكنون طيب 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 طاهر مقدس مبارك الذي إذا دعيت استجبت، إذا سئلت أعطيت، إذا فرجت. يا فارج الغم، يا غاشف الغم، يا دعوة المجيب المضطر، يا ودود يا ودود يا ودود، يا ذا العرش المجيد، يا فعال لما يريد. أسألك بعزتك التي لا ترام وملكك التي لا تضام ونور وجهك الذي ملأ أركان عرشك. لا حول ولا قوة إلا بالله العظيم. اللهم إني أدعوك الله، أدعوك الرحمن، أدعوك بأسماء الحسنى كلها ما علمت منه ما لم أعلم. يا الله يا رحمن الرحيم. யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை கொண்டு உன்னுடைய அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் பிரார்த்தனை செய்கிறார்களோ அந்த பேரின் பரக்கத்தை கொண்டு பிரார்த்தனை செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நெருக்கமான மலக்குகள் பிரார்த்தனை செய்கிறார்களோ அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு பிரார்த்தனை செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை கொண்டு நபி ஆதம், நபி மூசா, நபி ஈசா, நபி அய்யூப், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து நபிமார்களும் துஆ செய்தார்களோ அந்த சிறப்பான பெயரின் பரக்கத்தை கொண்டு கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த சிறப்பான பெயரை கொண்டு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காமை மஹமூத் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த மக்காமிலே கேட்பார்களோ அதனுடைய பரக்கத்தை கொண்டு கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த சிறப்பான பேருடைய பரக்கத்தை கொண்டு நீ வானம், பூமி, அர்ஷ், குர்சியை படைத்தாயோ, ஜின்னு வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் படைத்தாயோ, சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்தாயோ அந்த சிறப்பான கொண்டு கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா ரஹ்மான் யா ரஹீம் யா அல்லாஹ். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அனைத்து நன்மை கேட்கின்றோம் யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடிய அனைத்து தீமையை விட்டு பாதுகாப்பா யா அல்லாஹ். இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் எங்களை ஆக்கி விடுவாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிப்பா யா அல்லாஹ். எங்களை பெற்றோரை பா மன்னிப்பா யா அல்லாஹ். உற்றார் உறவினர் பா மன்னிப்பா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு எங்களுடைய ஆசிரியர் பாக மன்னிப்பாயா அல்லா. எங்கள் ஷேகுமார் பேர் மன்னிப்பாயா அல்லாஹ். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தின் அனைவர் பாக மன்னிப்பாயா அல்லாஹ். உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவாயா அல்லாஹ். அனைவருக்கும் ஹிதாயத்தை நேர்வழி காட்டுவாயா அல்லா. ஹிதாயத்தை திருவிடுவாயா அல்லாஹ். அனைவரையும் பாவங்களை மன்னிப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவருடைய தேவை நிறைவேற்றுவாயா அல்லா. கஷ்டம் நீக்குவாயா, கடன்களை நீக்குவாயா அல்லாஹ். வாழ்க்கையில பரக்கத் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், ஜின் ஷைத்தான் செய்வனை விட்டு பாதுகாப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த மஜ்லிஸிலே யா அல்லாஹ் இந்த ஸலவாத்து மஜ்லிஸிலே தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி அவர்கள் ஓதிருக்கிறார்களோ அந்த தேவைகளை நீ அறிந்த அறிந்தவனாக இருக்கின்றாயா அல்லாஹ். அந்த தேவையை இந்த மஜ்லிஸின் பொருட்டாலே நிறைவேற்றிக்கூடிய யா அல்லாஹ், நிறைவேற்றிக்கூடிய நிறைவேற்றக்கூடிய யா அல்லாஹ். இது உனக்கு இலேசான காரியம் யா அல்லாஹ். என்னுடைய ஹபீபான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் வைத்திருக்க அன்பின் காரணமாக, நாங்கள் வைத்திருக்க அன்பின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் அதிகமாக ஸலாத் ஓதிருக்கின்றோம். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் இருக்க அனைவருக்கும் அனைவருடைய தேவைகளை ஏற்றுப்பாயா அல்லாஹ், கஷ்டங்களை நீக்குவாயா அல்லாஹ், கடன்களை நீக்குவாயா அல்லாஹ், வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயா அல்லாஹ், வருமானத்தை பரக்கத் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ வேலை கிடைக்க செய்வாயா அல்லாஹ், யாருக்கெல்லாம் மனைவி இல்லையோ, யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் சா யாருக்கெல்லாம் யா அல்லாஹ் இந்த இந்த சமுதாயத்திலே இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்திலே யார்களுக்கு கணவன் கணவன் இல்லையோ சிறந்த கணவன் கிடைக்க செய்வாயா அல்லாஹ், மனைவி இல்லையோ சிறந்த மனைவி கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கணவன் மனைவியிலே அன்பை ஏற்படுத்துவாயா அல்லாஹ், பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன்களை நீக்குவாயா அல்லாஹ். கா யா அல்லாஹ், உன் கிருபை கொண்டு ஜின்னு ஷைத்தானை செய்வனை விட்டு முற்றிலும் பாதுகாப்பாயா அல்லாஹ். யாரெல்லாம் அதில் இருக்கிறார்களோ அவர்களை விட்டு வெளியாக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபை கொண்டு எங்களை துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யாருக்கு வீடு இல்லை வீடு தருவாயா அல்லாஹ், கடை இல்லையோ கடை தருவாயா அல்லாஹ், வருமானத்தில் குறை இருக்கிறது அந்த வருமானத்தை குறையை நீக்குவாயா அல்லாஹ், அனைத்து நோயைக்கும் பாதுகாப்பாயா அல்லாஹ். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் இந்த மஜ்லிஸின் பொருட்டாலே அவர்கள் நோயை நீக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு எங்களுக்கு அனைவருக்கும் ஷிஃபா தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையண்டு வேணும் கேந்திர யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலக மக்களுக்கு ஹிதாயத்து நேர்வு காட்டுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்வாயா அல்லாஹ், உதவி செய்வாயா, உதவி செய்வாயா அல்லாஹ், வெற்றி தருவாயா அல்லாஹ். அநியாயமாக கொல்லப்படுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை வெற்றி தருவாயா அல்லாஹ், வெற்றி தருவாயா, வெற்றி தருவாயா அல்லாஹ். பழைய நிலைக்கு அவர்களை திரும்ப செய்வாயா அல்லாஹ், திரும்ப செய்வாயா அல்லாஹ். பாதுகாப்பு தருவாயா அல்லாஹ், உணவு தருவாயா அல்லாஹ், தண்ணி தருவாயா அல்லாஹ். தண்ணி இல்லாமல் உணவு தராமல் இருக்க இடமில்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதின பொருட்டாலே அவர்களுக்கு அனைத்தை நீ நிறைவேற்றி கொடுப்பாயா அல்லாஹ், வெற்றி தருவாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவையை நிறைய நிறைவேற்றிருக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை நீனே அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். அந்த அந்த தேவையை நீனே நிறைவேற்றி வைப்பாயா அல்லாஹ். கஷ்டங்கள் இருக்கிறது அதில் கஷ்டம் நீக்குவாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலா கைரி சையிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைர், இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் இந்த குரூப் மூடப்படுகிறது. இனி ஓதக்கூடியிலே கணக்கு வைத்து அடுத்த மாதம் அனுப்பி வைங்க. அல்லாஹ் உதவி செய்வானா. இந்த மாதம் கடைசியில் அனுப்பி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குளிக்கிறது தெரியுமா?
இப்போ.